என் செல்ல குழந்தையே, மனமகிழ்ச்சியோடு வெற்றி களிப்பில் உன் வராகி இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இன்றே இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் தங்கமே, இந்த வராகி என் வாக்கினை கேட்டால் நிச்சயமாக உனக்கு புரியும் அம்மா எதற்கு இத்தனை சந்தோஷத்தோடு உன்னை காண வந்திருக்கிறாள் என்று. இந்த வராகியானவள் இத்தனை சந்தோஷத்தோடு உன் முன்னால் தோன்றியிருக்கிறேன் என்றால் ஏதோ ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் சாதித்து விட்டேன் என்று அர்த்தம். என் தங்கமே, ஏதோ ஒரு சூழ்ச்சி உன் வாழ்க்கையில் முறியடிக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். என் தங்கமே, மனமுழுக்க என்னாலும் வேதனைகளை சுமந்த உனக்கு இனிமேல் அவையெல்லாம் இல்லாமல் சந்தோஷம் முழுமையாக நிறைந்து நிற்கப் போகின்றது. என் தங்கமே, தை மாதம் முடியப் போகின்றது. நாளையோடு இந்த மாதம் முடிந்து மாசி மாதம் ஆரம்பமாக போகின்றது. என் தங்கமே, நாளை இரவுக்குள் நான் உனக்கு எதையாவது செய்துவிட வேண்டுமல்லவா? அதைத்தான் இன்றே அம்மா உனக்கு முடித்து கொண்டு வந்திருக்கின்றேன். நாளை என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட நாளாக இருக்கப் போகின்றது. நீ தொட்டது எல்லாமே துலங்கப் போகின்றது. உனக்கு இடைஞ்சல்கள் கொடுக்க நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடப் போகின்றார்கள். இத்தனை நாட்களும் அவர்கள் உனக்கு செய்த தவறுக்காக உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்கப் போகின்றார்கள். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் யார் எல்லாம் உன்னை இத்தனை மனவேதனைக்கு ஆளாக்கி பார்க்க நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இருந்த தடம் தெரியாமல் செல்லப் போகின்றார்கள். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லாமல் பல சோதனைகளை எல்லாம் கடந்து நல்ல நிலைக்கு நீ வரப்போகின்றாய். என் தங்கமே, அம்மா எப்பொழுதும் நம்மை பார்த்து கஷ்டம் என்று சொல்லாதே, சோதனை என்று சொல்லாதே என்று சொல்லிவிட்டு அவள் சொல்கிறாளே என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உனக்கும் சேர்த்து நான் சொல்லி முடிக்கின்றேன். நான் சொன்ன பிறகாவது நீ அதை சொல்லாமல் இருப்பாய் என்கின்ற நம்பிக்கையில். என் தங்கமே, உன்னுடைய துன்பங்களை எல்லாம் நான் அல்லவா தூக்கி சுமக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் அல்லவா தாங்கி நிற்கின்றேன். அப்படியானால் நீ உனக்கு கஷ்டம் என்று எதையும் சொல்லக்கூடாதல்லவா? எல்லாமே என்னுடைய தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று சொல்லிவிட்டு நீ நகர்ந்து சென்று விட வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய மனதில் மிகவும் இறுக்கமான நிலைமை பல நேரங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. யாரிடமும் எதையும் சொல்ல முடியாமலும் கத்தி கதறி அழ வேண்டும் என்று தோன்றுகின்ற நிலையிலும் நீ இருந்திருக்கின்றாய். என் பிள்ளை, மனதில் ஏகப்பட்ட வருத்தத்தை சுமந்து யாரிடத்தில் சொல்வது, எங்கே செல்வது, இங்கே இருக்க முடியவில்லையே என்று நீ நினைத்திருக்கின்றாய்.
சிலரது வார்த்தைகள் உன்னை அந்த அளவிற்கு இறுக்கமான மனநிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. ஏன் உடன் இருக்கின்றவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உனக்கு வேண்டியவர்கள் என்று எல்லோருமே உன்னை எளிதாக பதம் பார்க்கத்தான் செய்தார்கள். ஆனால் அத்தனையையும் கடந்து இன்று அவர்கள் முன்னிலையில் ஓரளவுக்காவது வாழ்ந்து காட்டுகின்ற நிலைமையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் சில காலம் மட்டும்தான் உனக்கு மிச்சம் இருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்த இலக்கை உன் வாழ்க்கையில் அடைவதற்கு என் பிள்ளை, எதற்காக அம்மா உன்னிடத்தில் இத்தனையையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? நீ எப்பேற்பட்ட குழந்தை என்பதனை நான் உணர்ந்ததால்தான். என் குழந்தை, நீ வைத்த முயற்சியில் ஒரு பொழுதும் பின்வாங்கவில்லை. உனக்கு உன்னுடைய கஷ்டங்களை கண்டு பின்வாங்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் தோன்றவில்லை. எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு வெளியே வந்து விடலாம் என்கின்ற பக்குவத்தில் நீ எல்லா செயல்களையும் செய்ய தொடங்கி இருக்கின்றாய். எப்பொழுதுமே நீ முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைத்ததில்லை. தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு எப்படியும் இந்த வாழ்க்கையை என்னால் வென்று காட்ட முடியும் என்று, சாதித்து காட்ட முடியும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது உன்னிடத்தில் தானே தெய்வம் வந்து நிற்கும். நீ கொண்ட அன்பினை தெய்வம் ஒரு நாளும் உதாசீனம் செய்துவிட மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். நான் இன்று உனக்கு கொண்டு வந்த வெற்றி செய்தியே இந்த வராகியானவள் உனக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கின்றாள். நாளை நீ என்னை துணை கொண்டுதான் உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் தொடங்கப் போகின்றாய். உனக்கு கஷ்டம் வரும் பொழுதோ, சந்தேகம் வரும் பொழுதோ, இடைஞ்சல் வரும் பொழுதோ என்னுடைய நாமத்தையோ வஜ்ர கோஷம் என்றோ நீ சொல்லிப்பார். நிச்சயமாக அம்மா உன் முன்னால் தோன்றுவதோடு மட்டுமல்லாமல் யாரேனும் ஒருவர் ரூபத்தில் உனக்கு அந்த நேரத்தில் மிக பெரிய உதவியினை செய்து கொடுப்பேன். நாளைய விடியலில் உனக்கு யார் வந்து உன்னுடைய மிக பெரிய பிரச்சனை ஒன்றுக்கு தீர்வினை தருகின்றார்களோ அவர்கள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நேரடியாக இந்த ரூபத்திலேயே உன் முன்னால் வந்து மாயஜாலம் காட்டுவார்களோ என்று ஒரு பொழுதும் கனவு காணக்கூடாது. என் தங்கமே, அதுவெல்லாம் யாருக்கும் சாத்தியமல்ல. உன்னுடைய கனவில் நான் தோன்றுவேன். அதுவும் நீ என்னை எப்படி எதிர்பார்க்கின்றாயோ, எந்த ரூபத்தில் உன் தாயானவள் என்னை காண விரும்புகின்றாயோ அந்த ரூபத்தில் தோன்றுவேன். சில நேரங்களில் நான் என்ன ரூபத்தில் தோன்றுவேன் என்று உன்னிடத்தில் சொல்கின்றேனோ அந்த ரூபத்தில் அப்படியே தோன்றி உன்னோடு பேசுவேன். மற்றபடி நேரடியாக தெய்வத்தை காண்பது என்பது சாத்தியமற்றது என்பதனை நீ புரிந்து கொள். அதற்கு நீ இந்த உலக இன்ப துன்பங்களை எல்லாம் கடந்து வேறு ஒரு நிலையில் இருக்க வேண்டும். என் தங்கமே, ஆசைகளற்ற மனிதன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறந்த மனிதனுக்கு அது போன்ற ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் இங்கே நாமோ ஆசைக்குள் சிக்கி தவித்து கொண்டு எங்கே எப்படி என்று வெளிவர முடியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் தெய்வம் உனக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உதவிகளை செய்வார்கள் என்பதனை புரிந்து கொண்டு நாளை உன்னுடைய மனதில் தேக்கி வைத்திருந்த அத்தனை விஷயங்களையும் நீ செய்யத் தொடங்கு. ஏதேனும் ஒரு விஷயத்தை நீ கிடப்பில் போட்டிருப்பாயானால் அதை நல்லபடியாக தொடங்கி வெற்றியினை நீ பெற்று விடுவாய். என் தங்கமே, பல நாட்கள் இழுத்தடித்து கொண்டிருக்கின்ற ஒரு வேலை நாளை உனக்கு முடியப் போகின்றது. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நாளை நடந்த பிறகு எனக்கு நீ நன்றி சொல்வாய். இதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. பல நாட்கள் இழுத்தடித்து கொண்டிருக்கின்ற சில வேளைகள் ஏதேனும் ஒரு சிறிய முக்கிய புள்ளியை தவற விட்டதனால் அது நின்று போயிருக்கும். ஆனால் அதை உனக்கு நான் நாளை உன்னுடைய அறிவிற்கு தட்டும்படி செய்து விடுவேன். அப்படியானால் நாளை அதை நீ முடித்து விடுவாய் அல்லவா? இத்தனை நாட்களும் அதனால் ஏற்பட்ட தடங்கல்களை எல்லாம் புரிந்து கொண்டு இவற்றிற்கு தீர்வு இன்றுதான் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை நீ வெற்றியினை பெற்று விடுவாய். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நான் சொல்லி இருக்கின்ற சில விஷயங்களை நீ தெளிவாக பதிய வைத்துக்கொள். தெய்வம் உறுதுணையாக இருக்கும் என்று உன்னிடத்திலேயே நேரில் சொல்லும் பொழுது அதன் பிறகும் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நாம் தனியாகத்தான் இருக்கின்றோம் என்று ஒரு நாளும் நீ நினைத்து வேதனைப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் நான் உன் கையை விட்டுவிட மாட்டேன். உன்னை தனியே செல்ல நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். என் தங்கமே, உண்மையான பக்தி கொண்ட குழந்தைகளுக்கு அவர்களின் kulatheivam எப்பொழுதும் துணையாக நிற்பார்கள். அதுபோல உன்னுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த வராகியும் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நல்ல எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது சாத்தியம். அதே நேரத்தில் கெட்ட எண்ணங்களையும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள் என்று நினைப்பவர்களையும் தெய்வம் நிச்சயமாக ஏதேனும் ஒரு கட்டத்தில் நல்ல பாடத்தினை புகட்டி அவர்களை திருந்தச் செய்வார்கள் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கும் எந்த துரோகங்களையும் செய்ய நினைக்காதே. நாளை என் பிள்ளை பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனமாக இரு. யார் மனதையும் நோகடித்து விடாதே. தெய்வம் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றது என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால்தான் நீ மிகவும் தெளிவாக இருப்பாய்.
தேவையில்லாத வார்த்தைகள் வாயிலிருந்து வந்து தெய்வத்தை நீ விரட்டி விடாதே. என் தங்கமே, மனம் முழுக்க நம்பிக்கையோடு இருக்கின்ற உனக்கு அந்த நம்பிக்கையினை அதிகப்படுத்த இந்த வராகி நாளை நிச்சயமாக வருவாள் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு மன நிம்மதியோடு இன்று இரவை நீ கடந்து வா. நாளைய விடியலை உனக்கு வெற்றி விடியலாக தர வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. தினமும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற எனக்கு ஒரு நாள் நிச்சயமாக இந்த மாற்றத்தை ஒரு நொடியில் கொடுத்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக மன நிம்மதி என்றுமே உன்னோடு உனக்குள்ளே நிறைந்து நிற்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.